ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயினுக்கு தொடர்ந்து ராஜேஸ்வரியால் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குங்க. அவங்களும் நம்ம வெண்பா பாப்பாவுக்காக பொறுமையாக அமைதியாக போயிட்டுருக்காங்க. ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு லெவல் தான். கூடிய சீக்கிரம் நம்ம ஹீரோயின் பழைய ஃபார்முக்கு வந்தால் செம சூப்பராக இருக்கும். நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம ஹீரோயின் துடிச்சு போயிட்டாங்க. அண்ணனுக்கு என்னாச்சோ அப்படின்ற பதட்டத்தில் யாருக்கிட்டையும் எதையும் சொல்லாமல் ஓடி போய் அவங்க அண்ணனை பார்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க அண்ணனை பார்த்த திருப்தியோடு கிளம்பியிருக்காங்க. அதில் பல சிக்கல்களை அவங்க ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. தான் வந்த ஆட்டோ வந்து மிஸ் ஆயிருச்சு. ஸோ எப்பட்றா வீட்டுக்கு போகிறோம், அன்டைமில் வேற போக போகிறோமே அப்படின்ற நிலையில் தயக்கத்தோடு நடந்து வராங்க. நல்லவங்களுக்கு எப்பயுமே ஏதோ ஒரு ரூபத்தில் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் அரவிந்திரன்ற ஒரு நல்ல கேரக்டர் நம்ம ஹீரோயினாக பார்த்துட்றாங்க. என்ன நீங்கள் இங்கே இருக்கீங்க, அது இந்த நேரத்தில் எதுக்கு தனியாக வந்தீங்க அப்படின்ற ஒரு பதட்டமான சுச்சுவேஷனில் கேட்குறாரு. இல்லை, நான் ஆட்டோவில் தான் அண்ணனை பார்க்க வந்தேன், பட் ஆட்டோ வந்து கிளம்பிட்டாங்க. ஸோ அதனால தான் எனக்கு இந்நேரத்துக்கு எந்த வண்டியும் கிடைக்கல. அவ்வளோதானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க நான் உங்களை வீட்டில் ட்ராப் பண்ணுறேன் அப்படின்றாங்க. ஸோ நம்ம ஹீரோயினும் அரவிந்த் கூட கிளம்பி அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. இந்த நிலையில் என்ன நடக்குது, அங்கே வந்து ஹீரோயினை காணோம் அப்படின்ற ஐயோ பதட்டம்லாம் கிடையாது, இவ எங்கே போயிருப்பான்னு இழுத்து சற்ற பூட்டுறா அப்படின்ற மாதிரி வீட்டில் இருக்க எல்லாத்தையும் பூட்டுறாங்க. அவள் எப்படி வரான்றதை பார்த்துடலாம் அப்படின்ற நிலையில் ஸோ இவ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம ஹீரோயின் வராங்க, வீடு பூட்டிருக்கு, என்னடா அப்படின்னு. ஸோ இவங்க நம்ம ஹீரோயினை வச்சு செய்கிறதுக்காக பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக விடிய விடிய ஆனாலும் கதவு திறக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ இந்த நிலையில் விஜய் வேற ஊருக்கு போயிருக்காரு. வந்த விஜய் முன்னாடி பயங்கரமாக பேசிக்கிட்டு இருக்காங்க, என்னாச்சு என்ன நடக்குதுன்னு. அப்போ தான் சொல்கிறாங்க, இவ பண்ண வேலையை என்னன்னு போய் சொல்கிறதுன்னு. சும்மா தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்க வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, என்ன நடந்ததோ அதை அவர்கிட்ட சொல்லுங்கள், எதுக்கு இப்படியெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்ற நிலையில் பேசுகிறாங்க. ஸோ அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, என் கண்ட நேரத்தில் வெளியே போயிட்டு வந்துட்டு சுற்றிக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி தான். பட் நம்ம ஹீரோயின் நம்ம விஜய் கிட்ட தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணாதான் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக சொல்லணும். இந்த ராஜேஸ்வரி மட்டும் பேசுனானா விஜய் அப்படியே நம்புகிற அளவுக்கு அந்த அளவுக்கு ஃப்ரேம் வந்து கிரியேட் பண்ணிடுவாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ இதனால் வந்து விஜய் வந்து நம்புகிற மாதிரி இந்த விஷயம் நடக்கவே நடக்காது. கண்டிப்பாக இதில் ஒரு பெரிய மாற்றம் நடக்க தான் போகுது. ராஜேஸ்வரிக்கு ஒரு தடவையாச்சும் பல்பு வாங்கணும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.